ஹே, இன்றைக்கு நிஜ பொருட்களும் சாக்லேட் பொருட்களும் மோதும் கடுமையான போட்டியை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருகிறோம். நம்புங்கள், இது மறக்க முடியாதது ஆக இருக்கும். ஏதும் மிகவும் ருசி கூடியதுமாகவே இருக்கும். நம்மோடு இருங்கள். உங்கள் முகத்துக்கு ஒரு சிரிப்பை கொண்டு வருவதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம்.
எனக்கு தோணுகிறது, நான் முடிவில்லா சாக்லேட்டை உருவாக்கப் போகிறேன். அது ஒருபோதும் குறையாது. உங்க கிண்ணத்தில் போதுமான பொருட்கள் உண்மையில் இல்லை என உணர்கிறேன். இல்ல, நீ ஒன்றையும் இரகசியமாக்குவாய்.
நல்ல விஷயம். நான் எல்லாம்
தயாரா?
அச்சச்சோ, சாக்லேட்ல ஏதோ பிரச்சனை இருந்தது போல் தெரியுது. அது நகர்கிறது. வாவ், நமக்கு சாக்லேட் வெடிப்பு கிடைச்சது. உன் முகம் முழுவதும் சாக்லேட். நீயும். அது வினோதமாக இருக்கு. எனது ஐபோனும் சாக்லேட் பாரில் போல் பழுப்பு நிறமாக மாறிவிட்டது. இது சாக்லேட் ரொம்ப ருசிகரம்.
உக்ரிங் தாங்க, நீ எல்லாம் என்னடி பழி பேசுற? நானும் முயற்சி பார்க்கிறேன். அது அற்புதம்.
வாவ், பாத்து நேர்மறை பொண்ணு. நன்றி. வாவ்.
என்னிடமும் அதேதான். நாமில் ஒருவர் சாக்லேட் வச்சிருக்க முடியும். என் கல் ரொம்ப சுவையாக மூடுகிறது. எனவே அது எனக்கு இருக்குமென நம்புகிறேன். அதை முயற்சி செய்யுங்கள்.
நான் செல்ல போறேன்.
எனக்கு சாக்லேட் கிடைச்சது. எனக்கு தங்கம் அவசியம் இல்லை. என்னிடமா ஒரு சாக்லேட் பார் இருக்கிறதா? உறுதியாக அறிய விரும்புகிறேன்.
ஓ, உங்களுக்கு பிடிச்சதா? இது சாக்லேட்டா?
இல்லை, எனக்கு என் முழு பற்களும் உள்ளன என்பதில் எனக்கு தெரியும்.
என்னை சுத்தி பறித்து அதில் கடிக்கிறது.
ஆமா, நீ கொஞ்சம் சேதம் பண்ணிக்கிறேன். ஆனால் கவலை வேண்டாம், எனக்கென்றே ஒரு திட்டம் இருக்குது. இது உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நான் பல் வைத்தியம் பற்றி பயிற்சி பெற்றிருக்கிறேன். வாயை அகலத்துல நான் நன்றாக சரி பண்ணிவிடுவேன்.
எனக்கு தெரியவில்லை.
உன் பொன் பயன்படுத்தி தான் செய்வேன்.
மிக்க நன்றி.
உங்களுக்கு செல்வாக்காக உள்ளது. இதுவெல்லாம் நாளைய வேலை. இந்த போஸ்டைல் அலெக்ஸ் நம் கொஞ்சம் மூடுறதே இல்லை. சில சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, இது எழுது. ஓ இல்லை, எனக்கு கார மிளகாய் வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. அதை நான் மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டும் என்று நம்புகிறேன். அதை அவர் பார்க்கட்டும். சரி, உங்க மூடியை உயர்த்துங்கள். எனக்கு ஒரு சாக்லேட் மிளகாய் இருக்கிறது.
ஓ இல்லை, எனக்கு உண்மையான ஒன்று இருக்கிறது.
அது காரமாக இருப்பதில்லை, ஆனால் அதை நீங்களே தெரிஞ்சிருந்தீர்கள். நான் என் இனிப்பு மிளகாயை சுவைக்க விரும்புகிறேன்.
என தெரிகிறது. நான் தானே அடுத்தவன்.
அது வித்தியாசமா இருக்குது. ம், அது மிளகாய் காரமா இல்ல. பாரு, இது சாக்லேட் நிறைஞ்சிருக்குது. காத்திரு பார்ட்டி உனது சரிதானா? ம் ஆ மிளகாய்.
என்ன சொல்லுவேன் எனக்கு தெரியல. எனினும் நான் நினைக்கின்றேன் கொஞ்சம் தண்ணீர் இதுக்கு சரியாக இருக்கும்.
இது சூடான நீர். மன்னிக்கவும்.
பி இது உண்மையாவே உதவிதான்.
இங்கு நான் ஒரு முழு பக்கெட் பால் உங்களுக்காகவே கொண்டு வந்தேன். சிறிய ட்ரைட்கள்.
நான் ஏற்கனவே நன்றாக இருந்தேன், அலெக்ஸ்.
வா, ஒரு பப்பட் குழு. இவ பழுப்பு குறைப்பு மிக அருமை. உண்மையானவை என்று நினைக்கிறது விசித்திரமாக இல்லை என்று நினைக்க முடியுமா? அதில் ஒன்றாவது சாக்லேட் இருக்க வேண்டியதில்லை என்ன? நான் என் ஒன்றை முயற்சி செய்தேன், அது உண்ணத்தகுந்ததாக இல்லை. பாருங்கள், அதில் கேள்விக்குறி வரையப்பட்டுள்ளது. சுவாரஸ்யமானது. என்னுடைய இதிலும் ஒன்று இருக்குது.
நிற்க வையுங்கள்.
அதுதான் நான் பேசிக் கொண்டிருந்தது. எனக்கு ஒரு பொம்மை இருக்கு, ஒரு சுத்தி.
சாக்லேட் கோக் பச்சல் சிங்கரிமா கொண்டுள்ளேன். இது ஒரு கனவு நனவாகும். பால் சாக்லேட் இன்ட்ரெஸ்டமானது. ஓ, சாக்லேட் ஒன்று என் பாப்படத்தை அணைக்க முடியும் நினைக்கிறேன்.
எனக்கு கழிவறைக்கு செல்ல வேண்டும்.
இது ஒரு சீரான அச்சு. இதுல நான் என் சாக்லேட்டை ஊற்றி ஒரு குளிர்ந்த பார் பெற முடியும். அனுப்புறதுக்கு ஒரே விஷயம் மட்டுமே இருக்குது. முடிஞ்சது.
இப்போது எனக்கு அற்புதமான சாக்லேட் பாப்பெட் உள்ளது.
எனக்கு ஒரு பெருச்சுக்கு முயற்சி செய்ய விடுங்கள். என்ன நடக்கலாம் செய்ய? நீ எங்க கூடியிருந்து அதிகமா பொறாமைப்படாமல் பாத்துக்கிறீங்க.
நீங்கள் பேராசைக்காரர்.
என்னால் ஏனோ இங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். எங்களிடம் கோகும் இருக்கிறது. அதை என் பாபட்டிலே ஊற்றலாம். பார்பி செய்த அதே வழிமுறைகளை பின்பற்றினால் போதுமானது. அவருக்கு நான்கு கிடைச்சதை விட சிறந்ததை அவருக்கு கிடைக்காது.
இனிய இரவு.
அதை பார்ப்போம்.
அது நழுவியது.
நீங்க செய்திருப்பீங்களா? நான் அப்படி அர்த்தம் செய்யல. என் சுவையான கோகா கோலா பாப்சிகள் அதிதீவிரமாக சாப்பிட தயாராக இருந்தேன். நான் அதை சுவைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆமாம், நான் ஃபங்க்ஷன்ஸ் கொள்ளலாம். அதுக்கப்புறம் அந்த பொருள் ரொம்ப ஒற்றிக்கொள்ளுது. நானும் சாக்லேட் சாப்பிட விரும்புகிறேன். நீ செட்டா செய்ய முடியாததால நானே எடுத்துக்கொள்கிறேன். சரி, உனக்கு தெளிவாக எனது உதவி தேவை. அது மகிழ்ச்சியாக இருந்தது என்ன நினைக்கிறேன். ரெண்டு.
மிகச் சிறப்பு. ஒரு காக்டஸ். என்னை வேற என்ன தேவை?
என்னிடமும் ஒரு காக்டஸ் இருக்கிறது. வாவ், முட்களுட.
அரிரி, அந்தவைகளை மிகவும் கூர்மையாக இருக்கிறேன்.
அப்படியே நீ ஜியோஸை பார்த்துக்கொள்ளும் போது நான் அப்புறம் கண்ணா இருக்கணும். அருமை. நான் எனது ஊசிகளை சாப்பிட போறேன்.
நாம வெளியில இருக்கிறோம்.
சுவையானது. இவை முழங்கள் அல்ல, இவை சிறிய குக்கி துண்டுகள். இது என்னுடைய கடைசி ஒன்று.
முதலில் நான். அடடே, இப்படி அது போன்றவை அதிகம் இல்லை. நல்லது, எனக்கு இன்னும் என் காக்டஸ் உள்ளது. இது அதிசயமாக இருக்கிறது.
குறைவாக பேசுங்கள், அதிகமாக சாப்பிடுங்கள்.
அமைதி. அவர் இந்த காண்டூர் உண்மையானது, எனவே அது எளிதா இருக்காது.
ஆனால் என்னிடம் ஒரு திட்டம் இருக்கிறதா?
எந்த ஊசிகளும் என்னை அறுத்து விடாமல் பாதுகொள்ள நான் அவற்றை சறுக்க வேண்டும்.
ஆனும் அவர்கள் அனைவரும் நேராக பின்னால் பறந்து வருகின்றனர்.
சுத்தனைக்கு ஒன்றும் கவனிக்கல. என்ன முன்னால் ஒரு கரும்புள்ளிகள் இல்லாத கற்றாழை உள்ளது. ஃபலிக்ஷா, ஏன் அதை கடித்து உறிஞ்ச வேண்டும்? அதிலிருந்தே சுவையாக சாறு பெற முடியுமானால்? சாறு, அதுக்கென எனக்கு ஒரு சிறப்பு உபகரணம் கூட உள்ளது. இது மோசமாக இருக்கிறது.
அதை எனக்கு கொடு. நான் ஒரு சிப்பை குடிக்க விரும்புகிறேன்.
சென்று செய்துவிடு, அனைத்தையும் பெற்றுக்கொள்.
ஐயோ,
நான் இருக்க போறேன்.
நான் உனக்கு அது அருவருப்பானது என்று தான் சொல்லியிருக்கலாம்.
இது நடக்கிறது.
நான் ஆ அப்ரை ருசித்து பார்த்த ஜூஸ். அரே, ஒரு புதிய ஐபோன்.
உனக்கு உண்மையான ஒன்று இருந்தா எனக்கு சாக்லேட் ஒன்று இருக்குது. ஆ, இது நூறு சதவீதம் சாக்லேட். பாருங்க, இது உலகின் முதல் வளைந்த ஐபோன். மேலும் இது தின்பதற்காகவும்.
உன் சாக்லேட் ஐபோன் எனக்கு கிடைச்சதையும் விட சம்ஹவ் நல்லதா? இல்ல. குள் என்பது எப்பொழுது உங்க போனை பயன்படுத்தி காண்டி தோன்ற செய்யலாம் என்பதில் தான் உள்ளது. எனக்கு வேண்டியது எல்லாமே என் தட்டுல இருக்கும்.
அதை நான் தான் முயற்சி பண்ணலாமா?
அது இல்லை, நான் எனக்கே இன்னும் அழகாக விரும்புகிறேன். ஓ, நான் ஒரு கரப்பான் பூச்சி சாப்பிட விரும்பல. அலெக்ஸ், உனக்கு இதோ. நானும் முன்னர் இல்ல என்றதுக்கு மன்னிக்கவும்.
நன்றி என்றார்.
இல்ல.
வெறுக்கத்தகுந்தது. என்ன ஒரு கனவு கனவு. அலெக்ஸ், இது உன் தலைமேல்.
இல்லை, உன்னை என் மேல சாப்பிட நான் சம்மதிக்க மாட்டேன். விலகி.
இப்போது அது மறைந்து விட்டது.
இன்றைக்கும் நடந்ததை மறந்துவிட வேண்டாம் என்று நினைக்கிறேன்.
வாவ், பார்பி, பாரு, இது நன்றாக இருக்கின்ற கேமரா. எனது படம் எடு.
நல்லாகவே திறந்து இருக்கிறது.
நீ என்ன ஒரு புகைப்படம் எடுக்கிறாய்?
சரி. நீங்க இங்க ஸ்திராக இருக்கிறீர்கள். என்ன முகம்?
என்ன? எனக்கு காண்பி. என்ன? இது உன் தவறு. நான் உங்களின் நல்ல படம் எடுத்தேன். கவலைப்பட நேரமில்லை. எனக்கு ஒரு சாக்லேட் கேமரா இருக்குது.
அதை நீங்க பாத்தீங்களா? அது என் கண் கண்ணாடிய சாக்லேட் ஆக்கி விட்டது.
பிடித்ததன் போல. ஆனால் நான் மகிழ்ச்சியுடன் அவற்றை பருகுவேன்.
நீங்களும் எனக்கு சாந்தமா இருக்கவும் விட மாட்டீங்க. உங்களை மறந்து விடுகிறேன் நண்பா. என் செருப்பு சாக்லேட்டா மாற்றுவேன். ஹலோ, இப்போ ஒரு டன் ஷூ தான் எங்களுக்கு உள்ளது. ஆனால் இது மிகவும் விலை மதிப்பு.
அத்தை, கொஞ்சம் சாப்பிடலாமா? தயவு செஞ்சு, தயவு செஞ்சு. நான் உங்களுக்கு என் கேமராவை தர்றேன். ஓ, ஒப்பந்தம் இல்லை.
அப்போ உன் பைகை திருடுகிறேன். நீ அவ்வளவு துணிவில்ல.
குளிர்ச்சி.
என்ன நடந்தது?
அப்படி நான் அதை எதிர்பார்க்கல. ஆனா அது எனக்கு சுகமா உள்ளது.
பார், இவ்வளவு ருசியாக இருக்கும் என யாருக்கு தெரியும்?
எங்கள் சேனலில் எங்கள் some pressing way for that guys. Me இது இன்சோங்கிரி சந்தாதாரருங்க.